இப்போ பார்த்தீங்கன்னா கரு உருவாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கன்செப்ஷன் ஆகட்டும் சரி, ஐவிஎஃப் ஆகட்டும் சரி, அதில் வந்து ஓவுலேஷன்ற ஒரு டாபிக் இருக்குது. ஓவுலேஷன் அப்படி ஆனால் மட்டும்தான் கரு வந்து உண்டாக முடியும். அப்போது ஒரு பெண்ணோட வந்துட்டு பீரியட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓவுலேஷன் டைம் அப்படின்றது அந்த கருமுட்டை வந்துட்டு வெடிக்கிறது ஒரு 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 நிகழ்ச்சி தான் அது. அந்த கருமுட்டை வந்து நல்லா க்ரோத் ஆகி நல்ல குவாலிட்டியோடு வெடிக்கும் பொழுது மட்டும்தான் அந்த ஸ்பெர்ம் வந்து அதோட சேரும்பொழுது தான் அது வந்துட்டு ஒரு ஃபர்டைல் ஆகுது. ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஆனால் இந்த ஓவுலேஷன் மட்டும் நடக்காது, அந்த கருமுட்டை வந்து வெடிக்காது. அதுதான் வந்து ஓவுலேஷன் ஆகலை, அப்போது நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களால வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு காலதாமதம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஓவுலேஷன் வந்து ஏன் வெடிக்காமல் போகுது சில பேருக்கு அப்படின்றது வந்துட்டு நிறைய சயின்டிஃபிக் காரணம் இருந்தாலும் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் the egg, அந்த எக்கு வந்து நல்ல குவாலிட்டி இருக்கணும் கண்டிப்பாக. அந்த குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ஃபுட்டும் ஒன் ஆஃப் the reason, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து அவங்களுக்கு ஒன் ஆஃப் the reason தான். ஸோ நிறைய வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலுமே கூட அந்த கருமுட்டை வந்து வெடிக்காது. ஒரு கருமுட்டை வந்து வந்தால் கூட அந்த ஃபெலோப்பியன் டியூப் வழியாக வரும் அது. ஸோ அது கூட வந்து நல்ல ஒரு குவாலிட்டி இருந்துச்சுன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் இருக்கும். ஸோ அதை வந்து ஒரு சைடு வந்து ரெண்டு சைடு இருக்கும், ரெண்டு சைடு ஃபெலோப்பியன் டியூபு. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற ரீசன், சில பேருக்கு வந்து பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசன். ஸோ அதை வந்து கட் பண்ணி கூட சில பேருக்கு எடுத்துடுறாங்க. ஆனால் ஒரு சைடு மட்டும் இருந்தால் கூட நம்ம வந்துட்டு ஒரு நேச்சுரல் கன்செப்ஷன் கூட பண்ண முடியும். ஒரு சைடில் வர ஒரு கருமுட்டை இருந்தால் கூட போதுமானது தான். ஸோ அதனால் வந்து ரெண்டும் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ரெண்டும் இல்லைன்னா ஐவிஎஃப் தான் கண்டிப்பாக போய் ஆகணும். ஆனால் ஒரு சைடு தான் இல்லை, எனக்கு ஒரு சைடு தான் இருக்குது, ஆனாலும் நான் ஐவிஎஃப் போகிறேன் அப்படின்றது இல்லை. நீங்கள் ஒரு சைடு இருந்தால் கூட அந்த ஒரு சைடு வழியாக ஒன்று வந்தால் கூட போதும், நல்ல குவாலிட்டியாக. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அப்போது அந்த ஓவுலேஷன் நடக்காமல் போகிறதுக்கு அக்குபஞ்சர் என்ன தான் பண்ணோன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்குபஞ்சர் வந்து சரிப்படுத்தி இருக்குது ஓவுலேஷனை. ஸோ அதுக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணுறோம், பிளட் ஃப்ளோவை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறோம். எஸ்பெஷலி இது மைண்டு காம் பண்ணுறது, மைண்டு வந்து நல்லா காமாக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நடக்கும். நிறைய பேருக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், ஆனால் மைண்டில் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலும் அது கண்டிப்பாக எதை அஃபெக்ட் பண்ணால் கண்டிப்பாக மறுபடியும் ஹார்மோன்ஸை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ அப்போ மறுபடியும் வந்து இது பிரச்சனை வரும். அப்போ ஓவுலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எனக்கு ஓவுலேஷனே என்னன்னே தெரியாது, எனக்கு வரதே தெரியாதுன்னு கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. ஓவுலேஷன் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு twelfth day, thirteenth day, fourteenth day அப்படி வந்துடும் கண்டிப்பாக. அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்குமே கூட ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட சில பேருக்கு வந்துட்டு அது வந்து அந்த ஓவுலேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த ஓவுலேஷனே ஏன் வரது எனக்கு தெரியல அப்படின்னா அது வந்து சில பேருக்கு வந்து ஒன்றுமே தெரியாது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு சின்ன அடி வயிற்றுல ஒரு சின்னதாக வலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி discharge of white white discharge மாதிரி இருக்கும். அந்த லூப்ரிகேஷன் தான் அது. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா அந்த முட்டையோட வெள்ளை கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இது வந்து டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ அந்த டைமில் தான் வந்து நம்ம கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கிறதுக்கான ஒரு ஜென்ரல் கன்செப்ஷனாக அவங்க வந்துட்டு அப்போ ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு எக்கையும் வந்து வைக்கிறதுக்கும் அந்த டைமை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு ஒரு கிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. அது வந்து ஓவுலேஷன் கிட்டுன்னு சொல்லிட்டு அதை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு யூரின் எடுத்து வச்சு பார்த்தாங்கன்னா அது வந்து ரெண்டு கோடு வந்தால் ஓவுலேஷன் டைமு, இல்லாட்டி இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டானு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேருக்கு வந்துட்டு அது சரியாக வர்றது கிடையாது மேக்ஸிமம். ஆனால் அதை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு இந்த ஓவுலேஷன் நடந்தால் மட்டும்தான் அந்த டைம் தான் வந்து ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கான ஒரு கரெக்டு டைம். அந்த ஓவுலேஷன் நடந்த அந்த ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம், இன்டர்கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் சயின்டிஃபிக்காக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கரு வந்து தங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இல்லைன்னா நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் வேஸ்ட்டு. ஏன்னா அந்த கருமுட்டை வந்து வெடிக்கலை அப்படின்னும் போது அது வேஸ்ட். அப்போது அது வெடிக்காத பட்சத்தில் நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் ஒவ்வொருத்தரும் குழந்தை வேணுன்றவங்க கண்டிப்பாக ஓவுலேஷன் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓவுலேஷன் உங்களுக்கு ஆகுதா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் நேச்சுரல் கன்செப்ஷனுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். இது எதுவுமே தெரியாமல் நான் டெய்லி ட்ரை பண்ணுறோம், நாங்கள் மாதம் மாதம் இல்லை வருஷ கணக்கில் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு வரல வரல அப்படின்னு சொல்கிறது நம்ம மூடத்தனம் தான். அதனால் நீங்கள் வந்து இந்த ஓவுலேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஓவுலேஷன் எனக்கு ஆக மாட்டேன், நிறைய பேருக்கு வருது இது ஓவுலேஷனே ஆகலை, அதனால் எங்களுக்கு வந்துட்டு டாக்டர் வந்து மெடிசன் கொடுக்குறாங்க, ஆனால் கூட எங்களுக்கு ஒரு ஒரு மாதமும் எங்களுக்கு சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்குபஞ்சர் எடுங்க. அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக ஓவுலேஷன் ஆகும். ஓவுலேஷன் ஆகும்பொழுது அந்த டைமில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாத்தியம். நிறைய பேருக்கு வந்து இது சாத்தியமாயிருக்கு. நிறைய பேர் குழந்தையோட இன்றைக்கி சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதுக்கு அக்குபஞ்சர் கண்டிப்பாக உதவி செஞ்சுருக்கு. அது அனுபவத்தில் சொல்கிறதுனால நீங்கள் எனி கைண்ட் ஆஃப் டவுட்டுனா நீங்கள் ப்ளீஸ் என்னை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.